ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேது வந்துட்டு யானைகிட்ட இருந்து தப்பிச்சு பாறைக்கடியில இருந்து வெளியே வர்றாரு. யானையை காணோம், ஒரு வழியா இந்த யானை போயிருச்சு, நம்ம எப்படியாவது இந்த மந்திரப்பூவை எடுத்துக்கிட்டு தான் போகணும். ஆனா இந்த மந்திரப்பூ நைட்டு தானே கிடைக்கும், நம்ம நைட்டு இங்கேயே தங்கி இருந்து அந்த மந்திரப்பூவை எடுத்துக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது முடிவெடுத்து காட்டுக்குள்ள இன்னும் உள்ள போறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ராஜாங்க வந்துட்டு போலீஸு அப்புறம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் உள்ள அனுப்புறதுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழ் என்ன பண்றாங்க அப்படின்னா, காட்டுச்சம்மன் கோயில் முன்னாடி போய் நின்னுட்டு என் வீட்டுக்காரர் ஒரு மணி நேரத்துல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சேது ஒரு மணி நேரத்துல வரல. தமிழும் காட்டுக்குள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் கூட போறதுக்கு தயாராயிட்டாங்க. தமிழ் சேதுவை தேடி காட்டுக்குள்ள போறாங்க. அங்கிட்டு பாத்தீங்கன்னா அந்த காட்டு யானை மறைஞ்சிருந்து சேதுவை தாக்கிருது. சேது பாறையில இருந்து உருண்டு கீழே விழுந்து மயங்கி கிடக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா யானை வந்துட்டு பாறைக்கடியில சேது கிடக்கிறதுனால யானை வந்து சேதுவை மிதிக்க முடியாம போயிருது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸோட தமிழ் உள்ள வந்துடுறாங்க. தமிழ் வந்துட்டு சேதுவை காப்பாத்தி கொண்டு போயிடுறாங்க. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனா அங்க டாக்டர் சொல்லிடுறாங்க, உங்க பையன் ரொம்பவே கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருக்காப்ல, அவரை நாங்க காப்பாத்துறது ரொம்பவே சிரமம், தலையில அடிபட்டிருக்கு, ரொம்பவே ரத்தம் போயிருக்கு அப்படின்னு சொல்லவும் இங்கிட்ட பாத்தீங்கன்னா ராஜாங்கம், மோகனா, அப்புறம் சாவித்ரி, தமிழ் எல்லாரும் அழுகுறாங்க. அப்புறம் ராஜாங்கம் சொல்றாரு, பாத்தியா மோகனா, அந்த சாமியார் சொன்ன மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் வேகமா தமிழ் கேக்குறாங்க, என்னத்த எந்த சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேக்குறாங்க. ஆமா தமிழ், அன்னைக்கு நம்ம எல்லாரும் முருகன் கோயிலுக்கு போனோம்ல, அப்ப மலையில ஒரு சாமியார் உட்கார்ந்துருந்தாரு, அவரு சேது உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு தமிழ் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் சொல்றாங்க, வாங்கத்த அவர்கிட்ட ஏதாவது கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ராஜாங்கம் மோகனா ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. அதே மாதிரியே ராஜாங்கம் மோகனா தமிழ் மூணு பேருமே போயிட்டு சாமி கிட்ட கேக்குறாங்க, சாமி நீங்க சொன்ன மாதிரியே என் பையனுக்கு ஆபத்து வந்துருச்சு, யானை தாக்கி என் பையன் இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லவும் சாமியார் சொல்றாரு, அன்னைக்கே சொன்னேன்ல இந்த ஊரை விட்டு போற வரைக்கும் உன் பையனை பத்திரமா பாத்துக்கன்னு, விதி நடந்துதான் தீரும், இது யாராலையும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லிடுறாரு. அப்புறம் தமிழ் சொல்றாங்க, சாமி என் வீட்டுக்கார காப்பாத்துறதுக்கு நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லவும், விதிய யாரு நினைச்சாலும் மாத்த முடியாது, நீ கடுமையான விரதங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்படியா நான் என்ன பரிகாரம்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நீ உன் புருஷன் திரும்பி வரணும் அப்படின்னா கடுமையா விரதம் இருந்து இந்த முருகன் சன்னதியில தீ மிதிக்கணும், அப்படி தீ மிதிச்ச அப்படின்னா உன் புருஷன் உனக்கு கிடைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லிடுறாரு. கண்டிப்பா நான் மிதிக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் கோயிலில் உட்காந்துருக்காங்க. ராஜாங்க சொல்கிறாரு, இந்த பிள்ளை மாசமாக இருக்கும்போது எப்படி தீ மிதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட சொல்லவும் தமிழ் சொல்கிறாங்க, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு என் வீட்டுக்காரர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு சேதுவுக்காக தீ மிதிக்க தயாராயிட்டாங்க. ராஜாங்கமும் சேதுவுக்காக தமிழ் இப்படி ஒரு முடிவெடுக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சியாகி இருக்காரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.